காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட்டு நம்ம எஸ்கேப் போகிறோம்னா லவ் ஸ்டோரி தான் லவ் கவுன் டு கே லவ்வுக்கு என்ன செயின்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க வாங்க காரகம் தான் இல்லைங்க அவங்க அது அவங்க பதட்டமாக இருக்கார் சதீஷே வாங்க வாங்க வரணும் வட ஓடணும் மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க அந்த மாட்டுக்கிறது நன்றி வணக்கம் டூ கே டூ ஒன் ஆஃப் கே டூ கே ஒன்னே கால் ஒன்னே முக்கால் ஒன்னே கால் எதுவாக இருந்தாலும் சினிமா காதல் காமம் எல்லாம் ஒரே சினிமா மாறாது அது சினிமா மனுஷியாக சொல்கிறோம் சினிமா தான் அது அதனால எல்லாம் கரெக்ட் சும்மா ஸ்டைலி சம்பவம் வந்தது சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணிய அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் இல்லை போனால் இந்த விழாவின் நாயகர்கள் புரஸ்கார வந்து நாயகன் அவங்களுக்கெல்லாம் நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் ஓடு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கும் நாளே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலூஸ் அன்னே இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனோ ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் ஆனால் எதுவுமே வரைக்கும் இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் நான் போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுஷூதன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் நிறைய நல்ல டைரக்டர் பேர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்செலவன் கூப்பிட்டு உடனே எனக்கு வந்துக்கேன்னா நான் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்செலவங்களுக்கு ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய முப்பத்து நண்பர் அவருடைய அழைப்பின் பேரில் தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்க ரொம்ப சந்தோஷம் சுஷீந்திரன் சார் ஏற்கனவே அந்த மாறில ராஜா நான் பார்க்கும்போது நல்ல பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கேக்கெட்ஸ் டூ கேக்கெட்ஸ் டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம்ல அந்த காலம்ல இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் பண்ணோம்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புலங்கிற வார்த்தையாக சொல்கிறாங்க அந்த டூ கியர் லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு கொடுக்க காமிச்சாங்க அது இன்னைக்கு டென்டில் எல்லோருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டீச்சர் யுமான் சார் எல்லாேருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக சுசிதன சார் லவ் ஸ்டோரிஸும் ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நாள் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகை தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுறீங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் கேட்டிருக்கீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க இதுலாம் அப்படி கிடையாது எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம் ரிவன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சீரி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஆகாது அது புதுமுகமாக வாய்ப்பிருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகிறாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து ஏ புரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓட போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படங்கள் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டய வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் இல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தான் பொழுதுபோக்குக்கும் சினிமாதான் அந்த சினிமாவும் பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரிக்கெட்டாக ஒரு நல்ல ஒரு ஏர் இண்டியாக பண்ணக்கூடியவர் க்ளாடிட்டியாக பண்ணக்கூடிய டேரெக்டர் சார் அவர் படம் இந்த படம் லவ் ட்யூக்கர் லவ்ஸு கண்டிப்பாக நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும் நல்லா தான் எழுத பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஏன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமுகம் அந்தவுடன் தான் அதனால் புதுமுக நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாேருமே மறுபடியும் உடனே ஜெயபிரகாஷெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு தலை போடலாம்னு நான் நினச்சிக்க என்ன சேகமில்ல அது இன்னும் வினோதி கூட இப்போ பண்ணிக்கிறாங்க இவ பார்த்து தெரில அதெல்லாம் கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தீங்க தெரியும் அதில் தெரியல ம் அதுவும் தெரில அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தை வாங்கும் வினோதின்னு வினோதினு சொல்லும் போது பேர் என்ன அந்த மாதிரி பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்கு வந்தாங்க ஆளு தெரியல மாறிடுறாங்க என்ன முடியலை பிரிச்சு போடணும்னு தெரிலாங்க ஆமாம் ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் படம் பார்த்துருக்கேன் ஒரு மைன் விட்டாது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டர் வருமான கட்டத்தில் வச்சு நான் அதை மூவ் பண்ண முடியல அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அது எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்காமல் மறுபடியும் அந்த டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்லப் போனால் இந்த படம் அறிமுகமான கதான என் கதை படம் ஓடி அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும் அதே மாதிரி சுஷீதன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பளவுக்கு அவர் நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மாமாக இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்பட துறைவரையை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா எனக்கு எடுத்தால் போன வச்சு இல்லாமல் ஏதோ ஒன்று சம்திங் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்ஸிம் அவ்வளோதான் நான் நல்ல கணக்கு அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்தியாவில் ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஓ பண்ண மாட்டாங்க இப்போ பூரா எஸ் இது கீப் பண்ணுறனால அது சிப்பு வச்சனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸுக்குள்ளே அருமையான ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ லவ் ஸ்டோரினு பேர் வச்சு இந்த காலத்துக்கும் பொருந்தும் மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துட்டு முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் அசோசியேசன் சார் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பாளர்க்கும் இதில் நடித்த நடிகக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்களை போட வேண்டும் மென்மேல் மென்மேல் படங்கள் உங்களுக்கு புக்காவும் கண்டிப்பாக வளர்த்தப்படாங்க நிச்சயமாக நல்லாயிருக்கும்

ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோடு ஒரு நல்ல கிளை மேக்ஸு படத்தை முடித்தா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் போது இன்னும் பிடிச்சி பெருசாக வாய்ப்பு இருக்கு ஃபோட்டோ முதலுக்கு மோசம் இல்லாமல் படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க அந்த மாட்டுக்கிறது இல்லை நன்றி வணக்கம்